ஹாய் ஹலோ, இன்னைக்கு ஈஸியாக டேஸ்ட்டாக குயிக்காக செய்கிற மாதிரி ஒரு ஸ்வீட் செய்யலாமா? பாதாம் அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு பாதாம் ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது அதை மிக்சியில் அரைச்சிக்கிட்டு கொஞ்சமாக பால் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அந்த மிக்சியில் அரைச்ச அந்த பாதாம் பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ குங்குமப்பூ போட்டு நல்லா கிண்டி விடலாம். கிண்டிகிட்டே இருங்க, அது நல்லா கெட்டியாகிற வரைக்கும். இப்போது சுகர் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க. இப்போது நல்லா கிண்டி விட்டால் நம்மளோட குயிக்காக செய்கிற மாதிரி டேஸ்ட்டாக ஒரு ஸ்வீட் ரெடி, பாதாம் அல்வா. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். Tata, bye bye.